நடிகர் திலகம் சிவாஜியுடன் அறுபது கதாநாயகிகளுக்கு மேல் ஜோடியாக நடித்துள்ளார்கள். இவர்களில் கே ஆர் விஜயா, பத்மினி முப்பது படங்களுக்கும் மேல் ஜோடியாக நடித்துள்ளார்கள். கே ஆர் விஜயா முதல் நூறு படங்களில் சிவாஜிக்கு ஜோடியாக நடிக்கவில்லை. ஆனால் பத்மினி சிவாஜியின் இரண்டாவது படத்தில் இருந்தே ஜோடியாக நடித்துள்ளார். ஜெயலலிதா பதினெட்டு படங்களும், சரோஜாதேவி பதினேழு படங்களும், சுஜாதா பதினாறு படங்களும், தேவிகா பன்னிரண்டு படங்களும், ஸ்ரீபிரியா, சவுகார் ஜானகி, சாவித்திரி ஆகியோர் தலா பதினொன்று படங்களும், வாணிஸ்ரீ, மஞ்சுளா தலா ஒன்பது படங்களும் நடித்துள்ளார்கள். பண்டரிபாய் எட்டு படங்களும், பானுமதி, லட்சுமி, ஜமுனா தலா ஏழு, எம் என் ராஜம் ஆறு, உஷா ரஞ்சனி ஐந்து, ஸ்ரீவித்யா, வைஜெயந்தி மாலா, வரலட்சுமி தலா மூன்று, வடிவுக்கரசி, பாரதி, விஜயகுமாரி, அம்பிகா, ராதா, ஸ்ரீதேவி, கிருஷ்ணகுமாரி, வசந்தா, சாரதா, அஞ்சலிதேவி, மைனாவதி, லலிதா, ராஜசுலோசனா தலா இரண்டு படங்களிலும் நடித்துள்ளார்கள். ஒரே படத்தில் மட்டும் கதாநாயகியாக நடித்தவர்கள் யார் யார் என பார்ப்போம். சபாஷ் மீனாவில் மாலினி, கூண்டுக்கிளியில் பி எஸ் சரோஜா, மனிதனும் மிருகமும் படத்தில் மாதுரி தேவி, பாக்தாத் திருடன் படத்தில் மணிமாலா, வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தில் எஸ். வரலட்சுமி, கப்பலோட்டிய தமிழன் படத்தில் ருக்மணி, பலே பாண்டியாவில் சந்தியா ஆகியோர் ஜோடியாக ஒரே படத்தில் மட்டும் நடித்துள்ளனர். இவர்களில் சந்தியா நடிகை ஜெயலலிதாவின் தாயார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாவை விளக்கு படத்தில் குமாரி கமலா, தங்கச்சுரங்கம் படத்தில் பாரதி, தங்கைக்காக படத்தில் வெண்ணிற ஆடை நிர்மலா, சிவகாமியின் செல்வன் படத்தில் லதா ஆகியோரும் ஒரே படத்தில் தான் ஹீரோயின். சிவந்த மண் படத்தில் காஞ்சனா, பாபுவில் விஜயஸ்ரீ, ஞான ஒளியில் விஜய நிர்மலா, வைர நெஞ்சம் படத்தில் பத்ம பிரியா, பைலட் பிரேம்நாத் படத்தில் மாலினி பொன்சேகா, திரிசூலம் படத்தில் ரீனா ஆகியோரும் ஜோடியாக நடித்துள்ளனர். மோகன புன்னகையில் சிலோன் கீதா, பட்டாக்கத்தி பைரவனில் ஜெயசுதா, கவரிமான் படத்தில் பிரமீளா, சிம்ம சொப்பனம் படத்தில் சரிதா, நீலவானம் படத்தில் ராஜஸ்ரீ ஆகியோரும் ஒரே ஒரு படத்தில் மட்டும் தான் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்துள்ளனர். ஞானப்பறவை படத்தில் மனோரமா, வீரபாண்டியனில் சுமித்ரா, என் ஆசை ராசாவே படத்தில் ராதிகா ஆகியோரும் ஒரே படத்தில் மட்டும் தான் ஜோடி சேர்ந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.